ஒரு தரம் சொல்லுங்கள். அவர் சொன்னார், என்னிடம் ஜனாதிபதி மட்டக்களப்புக்கு வந்த பொழுது சொல்லியிருந்தார், மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு எனக்கு நிதி ஒதுக்க பயம், அதாவது மட்டக்களப்பு மாநகர சபை திசை காட்டி சின்னத்திலே கையிலே போகாவிட்டால் எனக்கு நிதி ஒதுக்க பயம் என்று ஜனாதிபதி சொன்னதாக எங்களுடைய நானும் அதை பார்த்திருந்தேன். எங்களுடைய மேயர் அவர்கள் சொல்லியிருந்தார். அவர் எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி ஒன்றை கேட்க சொல்லி சொல்லியிருந்தார். அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு 2025ஆம் ஆண்டுக்கு மொத்தமான இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அபிவிருத்திக்கான ஒதுக்கப்பட்ட நிதியம் 51 மில்லியன் ரூபாய் காசு, வெறும் 5 கோடியே 10 லட்சம் ரூபாய் காசு ஒதுக்கப்பட்டது. அப்ப எங்களுடைய சகோதரர் கந்தசாமி பிரபு களவெடுப்பார் என்ற பயமா? அதனால் தான் அவ்வளவு குறைவாக அவர் காசு ஒதுக்கியிருக்கிறார். கந்தசாமி பிரபு அவங்களுடைய தேசிய மக்கள் சக்தி திசை காட்டினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மீது நம்பிக்கை இல்லாதபடியினால் தான் அவ்வளவு குறைவாக அவர் நிதி ஒதுக்கினார் என்று நான் கேட்க சொல்லல. எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்துடைய முன்னாள் மேயர் அண்ணன் சரவணபவன் அவர்கள் இந்த மேடையில் என்னிடம் கேட்க சொன்னதுக்காக இந்த இடத்தில் நான் அதை கேட்டுவிட்டேன். இந்த பிரபு என்னிடம் போய் பார்க்கிறேன். உண்மையிலே இந்த மாநகர சபையிலே பொறுத்தளவிலே எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்களுக்கு, என்னுடைய கட்சியிலே இருக்கும் இந்த வேட்பாளர்களுக்கு, என்னுடைய கட்சியிலே இருக்கும் இந்த கிளையினுடைய உறுப்பினர்களுக்கு, என்னுடைய கட்சியிலே இம்முறை கடந்த காலத்திலே இருந்த மாநகர சபை உறுப்பினர்களுக்கு இந்த மாவட்டத்திலே இந்த மாநகர சபையிலேக்குள்ளே எந்த மூலையிலே எந்த பிரச்சனை இருக்கின்றது நன்றாக தெரியும். இந்த மாநகர சபைக்குள்ளே என்னென்ன பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என்று இந்த கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற எங்களுக்கு தெரியும். இந்த மாநகர சபையிலே கடந்த காலத்திலே உண்மையிலே துரதிருஷ்டவசமாக